இப்ப நம்ம வந்து பாக்குறது பாத்தீங்கன்னா பாக்ஸ் டைப் வால் ஹேங்கர். இது வந்து உங்களுக்கு 3 ஃபீட்ல உங்களுக்கு வந்து 5 லைன்ஸோட வருது. இதுல என்னன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வீட்ல வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருந்தது, சும்மா ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு என்னன்னா வீட்டுக்குள்ள துணி காய போட்டா எனக்கு வந்து நீட்டா இருக்காது, அசிங்கமா இருக்கும், யாராவது ரிலேஷன் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அது ஒரு அசிங்கமா தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க ஜஸ்ட் வந்து இது பாக்ஸ் டைப்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஓபன் பண்ணி பார்த்தாதான் இந்த மாதிரி ஒரு ஐட்டம் இருக்கிறதே தெரியும். எனக்கு இங்க வந்துதான் தெரிஞ்சது இந்த மாதிரி ஒரு ஐட்டம் இருக்கிறது.
நானும் ஆன்லைன்ல பல ப்ராடக்ட் பார்த்திருக்கேங்க. இப்ப நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து நீட்டா வந்து இந்த மாதிரி துணியெல்லாம் டவல் இந்த மாதிரி காய போட்டுக்கலாம். இது வந்து இது பாக்குறதுக்கு வந்து ரொம்ப நீட்டா இருக்கு. நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஹேங்கர் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு இது லாக் பண்றதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைட்லயுமே லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா டைட்டா அப்படியே ஃபிட்டா நின்னுக்கும். நான் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம துணி இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது காய போடணும்னா காய போட்டு காஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து மடிச்சு வச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் அதை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 லைன்ஸ் 3 ஃபீட் இருக்கிறது 3500. உங்களுக்கு வந்து ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாங்கிக்கலாம். பாருங்க, நம்ம வந்து இது லாக் ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கு. ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியான ப்ராடக்ட் தான் இது. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கா அது வந்து கொடுத்துருந்தாங்க. பார்த்தா வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வைக்கும் போது இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இதுக்குள்ள இருக்குங்கிறது தெரியாத அளவுக்கு இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து லென்த்ல வேணுமோ அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ 3500 இதோட ரேட்.
மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. லாங் வீடியோ போட்டிருக்கேன். அந்த லாங் வீடியோ இந்த வீடியோ கீழே டேக் பண்றேன். முழுசா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா வாங்க. இல்ல உங்களுக்கு டைரக்டா நான் வந்தே பாத்துக்கிறேன் அப்படின்னாலும் வரலாம். இல்ல நான் வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கேன், என்னால வர முடியாதுங்கிறாங்க, தாராளமா நீங்க வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிடுவாங்க. அதோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படிங்கறத நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். டைரக்டா உங்க வீட்டுக்கே வந்து கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துருவாங்க. நீங்க யோசிக்கவே வேணாங்க, டைரக்டா வந்துருங்க. ஏன்னா குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கு. இல்ல வீட்டுல இருந்துட்டு ஆர்டர் போடுங்க, 200% குவாலிட்டியான பொருள் தான் வரும். உங்களுக்கு ஆன்லைன்ல பண்றதுனால ஏமாத்திடுவாங்க, நல்லா பயப்படவே தேவையில்லை. உங்க வீட்டுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. வாரண்டி கேரண்டி இருக்கு. வாரண்டி கேரண்டி இருக்கும்போது அந்த 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்ல எந்த விதமான இஷ்யூஸ் வந்தாலும் வந்து உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அடுத்தடுத்த ப்ராடக்ட் எல்லாம் நான் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வீடியோல காட்ட அடுத்த ப்ராடக்ட் பார்க்கலாம்.